அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பழனி ரோட்டில் அலங்கியத்துக்கு பக்கத்துலேங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தானுங்க. நாற்பது அடி மா பாத வசதி இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த லேண்ட்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா அமராவதி ஆறு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. அங்கேருந்து இடம் வாங்கி கூட தண்ணி கொண்டு வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிக்கலாமுங்க. த தோப்பு நிறைய அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டில் ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபத்தேழு லட்சம் ரூபா கேட்குறாங்க. உட்காந்து பேசலாங்க. நல்லா ஒரே மட்டமான பூமிங்க. பக்கத்தில் நிறைய தோப்பு பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர்காரங்க வாங்கி தோப்பு பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், எல்லாம் தோப்பு தாங்க. ஆற்றுலேருந்து வாட்டர் சோர்ஸ் கொண்டு வந்துட்டு அருமையான பூமி இது பண்ணிக்கலாம், ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த பூமி பார்க்கணுன்னா இன்னொரு நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஊருக்கு பக்கமாகவும் வந்துடுங்க. அதாவது கோழி பண்ணை அந்த மாதிரி போடுறதுக்கும் இது செட் ஆகுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா இன்னொரு நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.